இந்தாங்க. சரிம்மா, சரிம்மா, ஓகேம்மா, சரிம்மா, சரிம்மா, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க. அம்மா குத்துறீங்க. ம், சாப்பிடுங்க. சரி சரி சரி, ஓகே, சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க. அக்கா வந்திருக்காங்க. ஆமாம்மா, அக்கா, அக்கா பசங்க எல்லாரும் வந்திருக்கா. மெதுவா மெதுவா மெதுவாக சாப்பிடுங்க, அவசரமே இல்லை.
அப்புறம் என்ன சொன்னீங்க? மாடல் மாதிரி இருக்குன்றீங்களா?
அட சமுத்தம்மா, நீங்கள் வடை சாப்பிட்றீங்களா? வடை சாப்பிட்றீங்களா? மசால் வடை இருக்கு. அங்கேருந்து அக்கா பண்ணின்னு வந்திருக்கா மசால் வடை.
நாங்கெல்லாம் என்ன காஸ்டியூம்?
போதுமா? இந்தாங்க மசால் வடை.